Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் புடவையில் பாட்டிங்கெல்லாம் கட்டுவாங்க இல்லையா, பாட்டி பாவாடை. அந்த பாட்டி பாவாடை தான் எப்படி தைக்கலான்னு நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க, அதை எப்படி நம்ம கட் பண்ணி எப்படி வீடியோ எடுக்கலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நமக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த ஓரத்தில் இந்த மாதிரி கரையெல்லாம் இருக்குதுல்ல, இந்த கரையை வந்து நம்ம ஃபுல்லாக ரெண்டு சைடுமே ரெண்டு சைடு இருக்கும் கரை, ஃபுல்லாக அந்த கரையெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இந்த கரை பகுதியில் நம்ம கட் பண்ணி இப்போ எடுக்க போகிறோம். கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு இதை அப்படியே நம்ம இழுத்தோம் அப்படின்னா அதுவே வந்துடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஒரு பக்கம் கரையை வந்து நம்ம கிழிச்சி எடுத்தாச்சு. இப்போ இன்னொரு பக்கம் சேலையோட இன்னொரு பக்கமும் கரை இருக்குது இல்லையா, அதையும் நம்ம இப்போ இப்படியே இப்படி கிழிச்சாலே நமக்கு வந்து கரெக்டாக கரை பகுதி இந்த மாதிரி சீலை தனியாக வந்துடும். அதனால் இதே மாதிரி நம்ம கிழிச்சி எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா ஆயா எப்படி கிழிக்கிறாங்க பாருங்க, இந்த மாதிரி கிழிக்கணும். எவ்வளோ ஸ்பீடு பாருங்க. ஆ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சேரீல இந்த பக்கம் கரையும் நம்ம கட் பண்ணியாச்சு, இந்த பக்கமும் நம்ம கரையை எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம அளவு பாவாடையை வச்சு அளவு பாவாடையில் என்ன அளவு இருக்குதோ அதை நம்ம இப்போ வச்சு நான் அளந்து காமிக்கிறேன், எப்படி கட் பண்ணலாங்கிறத வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், நம்ம அளவு பாவாடையில் இடுப்பு வந்து எத்தனை இன்ச் இருக்குதுன்ட்டு பார்த்துக்கலாம். பதினேழு இன்ச் இருக்குது. பாவாடையில் இடுப்பு அகலம் வந்து பதினேழு இன்ச் இருக்குது. பாவாடையின் வந்து கீழ்ப்பகுதி இப்போ அளந்துக்கிட்டு இருக்கிறேன். முப்பத்தி ஒன்று இருக்குது, முப்பத்தி ஓரு இன்ச்சு இருக்குது. முப்பத்தி ஓரு இன்ச்சு வந்து நம்ம டபுளாக கூட்டுனா அறுபத்தி ரெண்டு வருது. இப்போ அறுபத்தி ரெண்டு வந்து அகலம் நமக்கு தேவை. நம்ம அகலம் எடுத்தோம் இல்லையா, இப்போ வந்து பாவாடையின் உயரம் எடுக்கிறோம். எனக்கு வந்து ரெடிமேட் பாவாடை தான் அந்த மாதிரி அளவுக்கு கொடுத்தாங்க, அதனால் அதை வச்சே பாட்டி பாவாடை தைக்க சொல்லி கொடுத்தாங்க. உயரம் வந்து முப்பத்தி அஞ்சு இருக்குதுங்க. முப்பத்தி அஞ்சில் நம்ம ப்ளஸ் ரெண்டு இன்ச்சு நம்ம தையலுக்காக சேர்த்திக்கலாம். முப்பத்தி அஞ்சு ரெண்டும் முப்பத்தி ஏழு இன்ச்சு நம்ம கட் பண்ணணும். பாவாடையின் உயரம் வந்து முப்பத்தி ஏழு இன்ச்சு, அகலம் வந்து முப்பத்தி ஒன்று ஒன்று இன்ச்சு. ஃப்ரெண்ட்ஸ் சேரீ பாருங்கள், இந்த சேரீ வந்து நம்ம இப்படி வச்சுக்கலாம். இப்படி வச்சு இப்படி ரெண்டாக ரெட்டை மடிப்பாக நம்ம இப்படி அளந்துக்கலாம். உயரம் வந்து முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி அஞ்சு. அதுக்கு வந்து நம்ம தையலுக்காக ரெண்டு இன்ச்சு சேர்த்துக்கணும். சேர்த்தி முப்பத்தி ஏழு இன்ச்சு நம்ம உயரம் வந்து எடுத்துக்கணும். இப்போ வந்து இதில் இன்னும் ரெண்டு இன்ச்சுக்கு நம்ம அதிகப்படுத்திக்கலாம். முப்பத்தி ஏழு இன்ச்சு அளந்து வச்சாச்சு. நம்ம இதைத்தான் நம்ம இப்போ கட் பண்ண போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, இந்த ஓரமும் பாவாடையின் உயரம் முப்பத்தி ஏழு இன்ச்சு. அந்த ஓரமும் இந்த அங்கே பாருங்க, இந்த ஓரமும் பாவாடையின் உயரம் முப்பத்தி ஏழு இன்ச்சு. ரெண்டு பக்கமும் சரிசமமாக வச்சாச்சு. பாவாடையின் உயரம் வந்து நம்ம அளந்து வச்சாச்சு. அகலம் வந்து நமக்கு வந்து அளவு பாவாடையில் இருந்த அளவு முப்பத்தி மூணு இன்ச்சு தான் இருந்தது. இது வந்து நம்ம சேரீயில் வந்து நம்ம கட் பண்ணுறதுனால அகலம் வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருக்குது. அது பரவாயில்ல, அது ஒரு பிரச்சனை இல்லை. அகலம் வந்து நமக்கு முப்பத்தி எட்டு கிடச்சிருக்குது. நல்லா அகலமாக தான் அகலமாக தானே தேவை பாவாடைக்கு, அதனால இருந்தால் ஒரு ஒரு பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம கட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம கட் பண்ணிடலாம். நம்ம இந்த பாகமும் இது வந்து இடுப்புக்கிட்ட வர்ற பாகம், இந்த பாகத்தையும் நம்ம கட் பண்ணணும். இன்னொரு பாகத்தையும் நம்ம கட் பண்ணிடணும். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரெண்டு பகுதியாக கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த பக்கம் நம்ம வந்துடலாம். நம்ம பாருங்க, இங்கே அளந்து வச்சுருக்குறோம். இதை நம்ம அளந்து வச்சுருக்குறோம் இல்லையா, தேவையான உயரம். இப்போ இதையும் நம்ம சேம் இதே அளவுக்கு நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இங்கே பாருங்கள், பாவாடை ஒரு பாவாடை, இது வந்து ஃப்ரண்ட் பார்ட்டு, இது வந்து பேக் பேக்கு ஃப்ரண்ட்டு. இப்போ இந்த இடத்துல தான் நம்ம இடுப்பு சுற்றளவு நம்ம வச்சு ஸ்டிச்சிங் பண்ண போகிறோம். எப்படி ஸ்டிச்சிங் பண்ணலாங்கிறத வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ஸ்டிச்சிங் பண்ண போகிறோம். நான் வந்து பாவாடை நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து உயரம் பகுதி இருக்குது இல்லையா, ரெண்டு சைடுமே இந்த உயரத்தை இந்த ரெண்டு பீஸையும் ஒன்றா வச்சு நம்ம இதை ஸ்டிச்சிங் பண்ணிக்கலாம். பாருங்க, நம்ம ஒரு கால் இன்ச்சு விட்டு நம்ம ரெண்டு கிளாத்தையும் ஒன்றா வச்சு அப்படியே ஸ்டிச்சிங் பண்ணிட்டு வரலாம். உயரம் பகுதி இருக்குது இல்லையா, நம்ம அகலத்தை இந்த மாதிரி ஜாயின் போட்டுறக்கூடாது, உயரத்தை தான் நம்ம ஸ்டிச்சிங் பண்ணிகிட்டே வர்றோம். ரெண்டு கிளாத்தையும் வச்சு நம்ம ஸ்டிச்சிங் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு மேலேயே இன்னொரு ஸ்டிச்சிங் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பக்கம் நம்ம ஸ்டிச்சிங் பண்ணியாச்சு. இது அப்படியே நம்ம இந்த பக்கம் வந்துடலாம். இந்த பக்கம் வந்துட்டு ஒரு துணியை மட்டும் தனியாக எடுத்து, ஏன்னா இதில் பிசுறெல்லாம் தெரியுதுல்ல, அதனால் ஒரு துணியை மட்டும் தனியாக எடுத்து இப்படி ஒரு மடி மடித்து நம்ம இதில் ஒரு தையல் போட்டுக்கலாம்.
நம்ம அந்த பிசுறுலாம் வெளியே தெரியாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம இந்த மாதிரி ஸ்டிச்சிங் பண்ணுறோம். பாருங்கள், நம்ம இந்த ஒரு பகுதி மடித்து தைச்சாச்சு. இதே மாதிரி இன்னொரு பாகத்தையும் நம்ம இந்த மாதிரி மடித்து தைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இது வந்து முன் பார்ட்டு, இது வந்து பின் பார்ட்டு, இது வந்து ரெண்டு சைடுமே இதை தனித்தனியாக ஒரு பக்கமாக நம்ம மடித்து எடுத்தாச்சு. இதை வந்து இந்த பக்கம் வந்து ரெண்டு கிளாத்தும் நம்ம சேர்ந்த மாதிரி தச்சு எடுத்துக்கணும். இப்போ வந்து நம்ம ஃப்ளிட் வைக்க போகிறோம். அது வந்து ஒரு சைடாக நம்ம இப்படி துணி இப்படி வச்சுக்கிட்டு நம்ம இப்போ சுருக்கம் வச்சு தைக்க போகிறோம். சுருக்கம் வச்சு தைக்கும்போது தான் நம்ம இடுப்பினுடைய சுற்றளவு எவ்வளவு அப்படின்னு அளவு பாவாடையில் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கிட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி இதில் சுருக்கம் வச்சுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், அளவு பாவாடையில் வந்து நமக்கு பதினேழு இன்ச்சு இடுப்போட சுற்றளவு நமக்கு தேவை. அதே மாதிரி நம்ம இங் இங்கே சுருக்கம் வைக்க ஸ்டார்ட் பண்ணுற இடத்துல இருந்து நம்ம ரெண்டு கிளாத்தும் ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லையா, இங்கே அங்கே பாருங்கள், இங்கே ஜாயின் பண்ணியிருக்கோம்ல, இந்த ஒரு பார்ட்டுக்குள்ளே நம்ம பதினேழு இன்ச்சு சுருக்கம் வச்சு கரெக்டாக அந்த பதினேழு இன்ச்சுக்கு நம்ம கொண்டுட்டு வந்துடணும். பதினேழு இன்ச்சுக்கு நம்ம கொண்டுட்டு வந்துடணும். அதே மாதிரி நம்ம இப்போ ஃப்ரண்ட் பார்ட் வந்து நம்ம சுருக்கம் வச்சாச்சு. இப்போ பேக் பார்ட் இருக்கு இல்லையா, இதையும் நம்ம பதினேழு இன்ச்சுக்கு நம்ம சுருக்கம் வச்சு கொண்டுட்டு வந்துடலாம். பேக் பார்ட்டும் நம்ம இப்போ சுருக்கம் வச்சாச்சு. ஃப்ரண்ட் பார்ட்டும் பேக் பார்ட்டும் சுருக்கம் வச்சாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இடுப்போட அளவு நம்ம ஸ்டிச்சிங் பண்ணியாச்சு. ஃப்ரண்ட்டும் ஃப்ரண்ட்டும் பேக்கும் பதினேழு இன்ச்சு வர்ற மாதிரி நம்ம பாருங்கள் சுருக்கம் வச்சாச்சு. இப்போ இதில் இடுப்பில் நாட் கட்டுவாங்க இல்லையா, அந்த நாட் வந்து நம்ம இப்போ நம்ம கரை பகுதி கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கரையை வந்து தான் அந்த கரையை தான் நம்ம இப்போ வந்து இது நாட்டாக யூஸ் பண்ண போகிறோம். அதை எப்படி ஸ்டிச்சிங் பண்ணலாம் பாருங்கள். ஒரு சேரீ கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு சேரீயில் ரெண்டு பாவாடை தான் வந்துச்சு. இவங்க கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிறதுனால ரெண்டு பாவாடை தான் வந்துச்சு. மூணு பாவாடை தைக்கலாம். கொஞ்சம் குள்ளமாக இருந்தாங்கன்னா மூணு பாவாடை தைக்கலாம். இப்போ அந்த சேரீயில் கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த கரையை தான் நான் வந்து நாட்டுக்கு யூஸ் பண்ண போகிறேன். கரெக்டாக நம்ம இந்த அளவுக்கு வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நாட்டு எவ்வளோ தேவையோ அவ்வளோ கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இதுக்கு வந்து நாட் வந்து அதிகமாக கேட்பாங்க, அதான் நம்ம நம்ம வளர்த்தியாக கட் பண்ணுறோம். இப்போ பாருங்கள், நான் வந்து நாட் வைக்க போகிறேன். நம்ம பாவாடையோட உள்பகுதி எடுத்துக்கலாம். உள்பகுதி தான் நம்ம மேலே வைக்கணும். இந்த நாட்டை வந்து கரெக்டாக ஒரு கால் இன்ச்சுக்கு தகுந்த மாதிரி ரெண்டு பீஸையும் நம்ம அப்படி ஒன்றா வச்சுக்கலாம். நம்ம இவ்வளோ அகலத்தை நம்ம விட்டுறணும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ அகலத்தை நம்ம விட்டுட்டு தான் தைக்கணும். இவ்வளோ அகலத்தை விட்டுட்டு நம்ம இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் தைக்கிறதுக்கு. கரெக்டாக அந்த சுருக்கம் வந்து பாவாடை வந்து கீழே இருக்கிற மாதிரியும் இந்த நாட் வந்து மேலே இருக்கிற மாதிரியும் அப்படியே ஒரு கால் இன்ச்சுக்கு நம்ம அப்படியே ஸ்டிச்சிங் பண்ணிட்டு வரலாம். நம்ம அப்படியே இந்த சுருக்கத்துக்கு மேலேயே வச்சு நம்ம ஸ்டிச்சிங் பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த துணியை அப்படியே நம்ம அப்படி எடுத்து எப்படி தைக்கிறேங்கிறத வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்படி வச்சு இப்படி வந்து உள்ளே ஒரு மடக்கு மடக்கி வெளியே ஒரு மடக்கு மடக்கி அப்படியே நம்ம இப்போ இதை ஸ்டிச்சிங் பண்ண போகிறோம். பாருங்கள், இங்கே பிசுறு இருக்கும் இல்லையா, அந்த பிசுறு வந்து வெளியே தெரியாமல் இருக்கிறதுக்கு நம்ம இப்படி ஒரு மடி மடித்து நம்ம ஸ்டிச்சிங் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் சுருக்கம் வைக்கிறதுக்கும் பக்கத்தில் நம்ம வந்துட்டோம். இப்படி தான் நம்ம தைக்கணும். பாருங்கள், இந்த ஸ்டிச்சிங் வந்து வெளியில் தெரியாத மாதிரி இந்த துணியை வச்சு நம்ம இப்படி தைச்சிக்கலாம். உள்ள இந்த தையல் தெரியாத மாதிரி பிசுறு ஏதாவது வெளியே தெரிஞ்சால் அப்படி உள்ளே தள்ளி விட்டுட்டு நம்ம இந்த கிளாத்தை அப்படியே வச்சு நம்ம தைச்சிக்கிட்டே வரலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் எப்படி ஸ்டிச்சிங் பண்ணுறேங்கிறத நல்லா கவனித்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். எக்ஸ்ட்ரா அந்த நாட் வந்து எதுக்கு விட்ருக்கோம்னா, அவங்க வந்து இடுப்பில் வந்து ரெண்டு சுற்று போட்டு கட்டுவாங்க, அதுக்கு தான் நம்ம இவ்வளோ ஹைட்டாக நாட்டை விட்டு தைக்கிறோம். நம்ம இந்த கிளாத் வந்து ரெண்டரை இன்ச்சு எடுத்துக்கலாம், ரெண்டு இன்ச்சு எடுத்துக்கலாம் இடுப்புக்கு வைக்கிற நாட்டு.
லாஸ்ட்டாக முடிய போகையில் இந்த பிசுறு வந்து வெளியே தெரியாமல் நம்ம இப்படி மடித்து இப்படி வச்சுக்கலாம். இப்படி வச்சு நம்ம ஸ்டிச்சிங் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நம்ம நாட்டு இப்போ ரெடி பண்ணியாச்சு. பாட்டி பாவாடை தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸி தான். ஃபுல்லாக பொறுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். பாருங்கள், நாட்டு ரெடி பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம அடிபாகத்தை நம்ம ஒரு இன்ச்சுக்கு மடித்து தைக்க போகிறோம். நம்ம இப்போ வந்து கீழ்பாகத்தை மடித்து தைக்க போகிறோம். ஒரு இன்ச்சுக்கு ஒரு மடி மடிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு மடி மடித்து நம்ம இப்போ ஸ்டிச்சிங் பண்ணலாம். அடிப்பாகத்தை நம்ம மடித்து தைச்சாச்சு. இப்போ சைடு நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். அவ்வளோதான். ஜாயின் பண்ணிட்டா பாவாடை முடிந்தது. உள்பாகத்தை நம்ம இப்படி ஒன்றா வச்சு நம்ம இதில் வந்து ஒரு ஜாயின் பண்ண போகிறோம். இந்த இடத்துல ஒரு மூணு இன்ச்சாவது நம்ம கொஞ்சம் கேப் விட்டு தான் நம்ம ஜாயின் பண்ணணும். இப்போ அதில் அப்படியே நம்ம இன்னொரு ஸ்டிச்சிங் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, பாட்டி பாவாடை முடிந்தது. ஈஸி தாங்க. அவ்வளோதாங்க, இதோட இந்த வீடியோ முடிஞ்சது. இனி நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். பாட்டி பாவாடை ஸ்டிச்சிங் முடிஞ்சது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, bye. Thanks for வாட்சிங்.